ராகியில் இடியாப்பம் பண்ணலாம். வெறும் ராகி மாவு தான், இதில் அரிசி மாவுலாம் கலக்கலை. வெறும் ராகி மாவுலேயே நல்லா சாஃப்டாக வரும். நம்ம பக்குவம் தான் அதில் வரணும், வேறு ஒன்றும் இல்லை. நான் வந்து ஒரு கப்பு ராகி மாவு எடுத்துக்கிறேன். டம்ளரில் எடுத்துக்கிட்டாலும் சரி, கப்பில் எடுத்தாலும் சரி, கிரண் கரண்டியில் எடுத்துக்கிட்டாலும் சரி, அது உங்கள் சாய்ஸு. நம்ம எதால் எடுத்துக்கிறோமோ அதில் இருந்து ஒரே ஒரு ஒரு பங்கு தான் தண்ணி விடணும். ஒரு பங்கு மாவுன்னா ஒரு பங்கு தண்ணி விட்டுக்கணும். நான் கடாயில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். நான் ஒரு டம்ளர் மாவு தான் எடுக்கிறேன். அதுக்கு ஒரு ஸ்பூனு நெய் விட்டுருக்கேன். நீங்கள் எண்ணெய் இருந்தாலும் விட்டுக்கலாம். அதுக்கு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். ராகி மாவுக்கு நிறையா உப்பு தேவைப்படாது, அதனால் கொஞ்சமாகவே போடுங்க. இந்த ஒரு கிளாஸ் தான் தண்ணி விட்டது, ஒரு கிளாஸு, அதே கிளாஸில் மாவு ஒரு கிளாஸ். நல்லா தண்ணி கொதிக்கட்டும். நல்லா இந்த அளவுக்கு தண்ணி கொதிக்கணும். தண்ணி கொதிக்கும்போது ஸ்டவ்வு சிம்மு வச்சுட்டு இந்த மாவை எடுத்து நம்ம அதில் கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா கட்டி விழுகாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு தண்ணி பத்தாத மாதிரி தெரியும், பரவாயில்லை, தண்ணியெல்லாம் விடாதீங்க, அந்த தண்ணியே சரியாக போயிடும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. அப்படியே மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அந்த மூடி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு கரெக்டாக இருக்குது பாருங்கள், பக்குவம். இது நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிக்கலாம். ஒரு கை பொறுக்கிற சூடு வந்ததும் நமக்கு கை பொறுக்கிற சூடு வச்சு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு விடுங்க. கட்டி கிட்டி எதுவும் இருக்காது. ஆனால் இல்லாமலேயே நல்லா சைமாக பெ பிசைஞ்சு விடணும். நல்லா பிசைஞ்சு விடணும். கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம், இல்லைன்னா தண்ணி தொட்டு கூட நம்ம நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். நைஸாக பிசையணும். நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு இருக்கட்டும். அது அந்தாண்ட பிசைஞ்சு விட்டுட்டு நமக்கு அந்த ரோலுக்கு தகுந்த மாதிரி நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் நான் எண்ணெய் தடவிக்கிறேன். முறுக்கு உலக்கு முறுக்கலாக்கில் நான் த தடவிக்கிறேன். அந்த சின்ன கன்று போட்டுக்கிறேன். சின்ன கன்று தான் போட்டு போடணும். அப்போ தான் நமக்கு இடியாப்பத்துக்கு நல்லா வரும், நூல் நூலாக இருக்கும். நான் எல்லா மாவுமே அதிலேயே போட்டுட்டேன். நான் ரெண்டு வாட்டி போடலான்னு நினச்சேன், எல்லா மாவும் அதிலேயே போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா சுற்றி விட்டுருங்க. இட்லி தட்டில் கொஞ்சமாக நெய் தடவி நல்லா தடவி விட்டுக்கலாம். நல்லா சுற்றி விட்டீங்க அப்படின்னா நல்லா இது இருக்கட்டும். இட்லி தட்டில் கொஞ்சோண்டு நெய் நெய் தடவி வச்சுக்கலாம். இட்லி பானையை அடுப்பில் வச்சுட்டு தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே இட்லி தட்டில் நம்ம நெய் தடவி, நெய்யோ எண்ணெயோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை தடவிக்கலாம். நெய் தான் தடவணுன்றது இல்லை, நம்ம நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம்.
அப்படியே ஒவ்வொரு குழிக்கும் அப்படியே குண்டு குண்டாக பிழிஞ்சு விட்டோம்னா நல்லாயிருக்கும், குண்டு குண்டாக பார்க்குறதுக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நமக்கு புளியறதுக்கு ரொம்ப சிரமமே இருக்காது. நல்லா ஈஸியாக சாஃப்டாக இருக்கிறதுனால நல்லா ஈஸியாக வந்துடும் நமக்கு. இப்போ இட்லி தட்டில் பிழிஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது. அது பெரிய தட்டில், இடியாப்பத்தட்டு இல்லை, நான் இட்லி தட்டுலேயே இடியாப்பத்தட்டில் ஊற்றுற மாதிரி நான் பிழிஞ்சு காட்டுறேன். தண்ணி கொதிக்குது. இட்லி தட்டு வச்சுட்டேன். இன்னொரு இட்லி தட்டில் இருக்கிற மாவை அப்படியே த நெய் தடவி இருக்கிற மாவை அப்படியே அதுலேயே ரவுண்ட் பண்ணி இப்போ காட்டிடுறேன். பெருசாக வேணும் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி கைப்பிடியை பிடிக்கணுன்றதுனால நான் கைப்பிடியை விட்டுட்டு அதை சுற்றியும் அப்படியே ரவுண்ட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். மீதி மாவை நான் அப்படியே அதில் சுற்றி விட்டுட்டேன். நம்ம கைப்பிடி இல்லை தட்டில் போடுறோம் அப்படின்னா நமக்கு அந்த நடுவில் ஹோல்ஸ் இல்லாமலேயே நம்ம போட்டுக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதும். ஏன்னா ஏற்கனவே அது சுடு தண்ணியில் வெந்த மாவு தான். இப்போ நல்லா வெந்துடுச்சு. எடுத்து வச்சிடலாம். அப்போது எடுத்து வச்சுட்டு இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சுடுது அப்படியே நம்ம கை வச்சு அப்படியே எடுத்துடலாம். பாத்திரத்துலலாம் ஒட்டிக்கவே ஒட்டிக்காது, அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கும். பந்து மாதிரி இருக்கும், அப்படியே பந்து மாதிரி இருக்கு பாருங்கள். சுடுது, அப்படியே நூல் நூலாக வந்துடும். எப்படி வந்திருக்கு பாருங்கள், ஒட்டிக்காமல் பாருங்கள். அப்படியே நூல் நூலாக நம்ம எப்படி புழிஞ்சு விட்டோமோ அந்த மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாது, ஒட்டாமல் அப்படியே தனி தனி தனியாக நிற்கும். அப்படியே நூல் நூலாக வரும் பாருங்கள், கம்பி கம்பியாக இருக்கும் அப்படியே பார்க்குறதுக்கு. நான் வந்து இதில் வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், தேங்காய் பூ போட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நான் உங்களுக்காக தேங்காய் பூ போட்டு ஒன்றில் சர்க்கரை, ஒன்றில் நாட்டு சர்க்கரை, ஒன்றில் குருமா குருமா தான் வச்சுருக்கேன் இன்றைக்கி. அதனால் உங்களுக்கு காட்டணுன்றதுனால தேங்காய் பூ கொஞ்சம் ரெண்டில் போட்டிருக்கேன். ரெண்டு இடியாப்பத்தில் ஒன்றில் சர்க்கரை போட்டிருக்கேன், ஒன்றில் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன், இன்னொன்றில் குருமா குருமா ஊற்றி காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இது குருமா, குருமா தொட்டு சாப்பிடலாம், பாயா வச்சு சாப்பிட்டுக்கலாம், பால் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பால் செய்யலை, அதனால் நான் குருமா மட்டும் வச்சுருக்கேன். நம்ம எதுக்கு நமக்கு இஷ்டம் எது வேணாலும் ஊற்றி சாப்பிட்லாம். Thank you for watch.